एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।
एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय।
ஆண்டவனுக்கு, முருகனுக்கு, நாராயணனுக்கு, துணைக்கு, துணைக்கு, ஹர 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 ஹர. ஆரப்பா கிரியே நடி என்று அழைக்கிறாய் இப்போ. நீ கானலுக்குள்ளே கோணாதசாமி உரைத்திடும் முறை என்ன சொல்லு? நீ மலை மேலிருந்து கொண்டு எனது முறை கேளாமல் மௌனங்கள் செய்திடாதே. நீ கணவழி தெய்வான தன்னாசியானதினால் கலையென்ன மறந்திடாதே. நீ காலத்த நேரத்தை யோசித்து இவ்வேளை கருத்தனே கைவிடாதே. நீ பச்சை மயில் மீதிலேறி தகதகடு விளையாடி அண்ணாடு வந்தருளும் வெள்ளிங்கிரிநாதா. மந்திரம் நமச்சிவாயா மாலை நாள் தற்பவர்க்கு கந்தவேலுக்கு மூத்தோ கணபதியின் காப்புத்தானே. அரைமறை அனுமானு அமர்தரே முனிவதானு முறை முறை வந்து வணங்கி முதல்வனே நமச்சிவாயா. ஊனுமாய் உயிருமாகி உள்ளமும் பொறுமுமாகி தருவாய் தாகத்துக்கெல்லாம் தந்தையே நமச்சிவாயா. அக்கனி பூண்டு கொண்டு அரிய வெந்நீர் பூசி சொக்கர இருக்க மேனி துயரனே நமச்சிவாயா. அன்னைகா இடத்தில் வில்லை அடிக்காடி வாழ்வுமேகா சாரோ இருந்தாலும் அகற்றி எடுத்து மேவதியாற்றினப்போ உன்னை யாரோ எண்ணிய யானோ உரைத்திடும் முறைகளை கேட்டு என்னை ஆதரித்து ரட்சிப்பாய் நீயே இறைவனே பழனி ஆண்டவனே. பாவலர் முன்னே 108 பாட்டு பக்தியாய் பகிர்ந்திட துணிந்தே. கோபமாயிருந்து எத்தனை இகழ்ந்து குற்றமும் காட்டாமல் மன்னிந்து
நீ சாட்டை வீசினா போவாங்க.
கணப்படித்திடனே பாவத்தை தீர்த்து பாதுகாத்துடுவாய் பழனி ஆண்டவனே. உன்னருள் தன்னை உரைத்திடும் என்னால் உதவாது உதவாதையா.
மன்னர்களான துஷ்ட சூரர்கள் மனவேலாலுமே புத்தி. அண்ணன் தன்னை சிறையே அகற்றியே தேவர்கள் குருவே. என்னை நீ காக்க இது நல்ல சமயம் இறங்குவாய் பழனி ஆண்டவனே. ஓராறு முகமும் மதிபோல அழகும் ஒளிகாவி பட்டுடுத்தி. என்னாலும் மாலும்
ரகண பவ ச ர ர ர ர ர ர ரிகண பவ ச ரி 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 வின பவ சரவண வீரா நமோ நம லிபவ சரவண நிர நிர நிரண வசர ஹணப வருக.
முருகா, முருகா,
கந்தையா சுப்பையா போற கால்நடையா வாரம் போல கந்தையா சுப்பையா சல்லடமோ. மண்டியிட்ட கால்களுக்கு கந்தையா சுப்பையா மாதளம்பூ சல்லடமோ.
அடிமுடி தெரியா வண்ணம் சோதியாய் நிறைவாய் நின்ற துணைவனே நமச்சிவாய. வெட்டியே பொன்பொருள் போட்டு இமையடி வடிவார் துன்பம் வாட்டியே செம்பொன்மேனி வள்ளலே நமச்சிவாய. உருமாய் பிரம்புமாய் உள்ள
நாடாதிகயலங்கி, ஆதிகயலங்கி, நாங்க அரசூரு சூரமடை, நாங்கள் அருளா வளர்ந்தவியோ, நாங்கள் அதிக குதி கொண்டவியோ, குதி கொண்டிருக்கையிலே, அங்க மூங்கத்தூர் எல்லையிலே, நாங்க முளகெடுத்து விதித்தவியோ, நாங்க முளகு விதித்தவியோ, அங்க முத்தா விளைந்த சீமை, முத்து விளைந்த சீமையிலே, அங்க பட்சிக பறவைக எங்களுக்கு தவித்து மயங்கினது. நாங்க வார வழியிலே எங்களுக்கு மழை மாரி பொழிந்தல்ல, நாங்க ஆறு பெருகியல்ல, நாங்க ஆற்றே அணை கட்டி.
சின்ன சின்ன முருகைய, சிங்கார முருகைய.
சின்ன சின்ன முருகைய, சிங்கார முருகைய.
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.